Hi
Imran भाई, इमरान हाय,
Zubair பாய் தான் வந்து செம்மையாக வந்து வைபிங் பண்ண நான் வர. கைஸ் இப்போ நாங்கள் வந்து சஃபாரியில் போகிறோம். சஃபாரியில் பாருங்கள் வண்டி எப்படின்னு. Hi guys, hello welcome back to Arabian Tamil vlog YouTube channel. நான் உங்கள் இம்ரான் ஃபாரூக். ரொம்ப நாளுக்கு அப்புறமா வந்து சவுதி அரேபியாவிலிருந்து, அதுவும் ஸ்பெஷலாக வந்து மக்காவில் ஒரு சூப்பரான ஸ்பாட்லேருந்து ஒரு vlog எடுத்து வந்துக்கிறேன். ஸோ என்னோடய யூடியூப் சேனலை வந்து திரும்ப நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ஒன் இயராக நான் இந்த வீடியோவுமே போடலை. ஸோ நிறைய பேர் வந்து இனிஷியல் டைமில் வந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க வந்து எதுக்கு எந்த வீடியோவுமே வரல, என்னாச்சு அப்படின்ட்டு. இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து யாருமே கண்டெக்ட் பண்ணுறதில்ல, எல்லாருமே மறந்துட்டீங்க போல். ஸோ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஓரளவு ஒரு ஒரு பாயிண்ட்டை வந்து ரீச் பண்ணிட்டேன். வந்து மோனிடைசேஷன் எல்லாம் கிடச்சிருச்சு. ஸோ அதுக்கு பின்னால் வந்து நான் எதுக்காக இதை குவைட் பண்ணணும், நிறைய பேர் நிறைய சப்போர்ட் தந்தீங்க, இந்த மாதிரியான நிறைய தாட்ஸ் வந்து என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இப்போது எனக்கு ஈத் ஹாலிடே கிடச்சிருச்சு. அதனால் ஒரு ஒரு அளவு ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் வந்து டைம் கேப் பண்ணி கிடச்சிருச்சு. இந்த டைமில் வந்து ஏதாவது சவுதி அரேபியாவிலேருந்து ஸ்பெஷலாக அவங்களுக்கு எடுத்து வரலாம் அப்படின்ட்டு தான் வந்து இந்த vlog. So பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு வந்திக்கிறோம். இந்த ஸ்பாட் என்ன, இங்கே என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றதெல்லாம் வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ये किधर लेकर आए तुम? मुश्किल कतीर गाड़ी भी नहीं है, सैंड ऑफ सैंड है, फंस जाएगी गाड़ी।
Speak in Tamil, you speak Tamil. ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு.
சாமி நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதை சன் டிவியின் Tamil மானே.
ஐயோ, இப்போ சுபைர் பாய் எங்களோட வந்து ட்ராவல் பண்ணதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக Tamil படிச்சிட்டாரு. ஓகேவா? இப்போ என்ன நாங்கள் என்ன பிளான்னு சொன்னால் வந்து ஆக்சுவலாக வந்து எங்கள் வெஹிக்கிள் அதோட ஹைட் வந்து கிளியரன்ஸ் கொஞ்சம் போதாது. அதனால் நாங்கள் என்ன செஞ்சோம்னா வந்து வெஹிக்கிள் அங்கேயே பார்க் பண்ணிவிட்டு ரொம்ப நேரமாக சுற்றிட்டு இருந்தோம். அங்கே என்ன பண்ணலாம், எப்படி இந்த ஸ்பாட்டுக்கு வருவோம் அப்படின்ட்டு. அப்போ வந்து இந்த பின்னால் வர இந்த பாய் தான், அவர் பங்களாதேஷ், அவர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வரேன் அப்படின்ட்டு ஐம்பது ரியால் கேட்டார், ட்ராப் அண்ட் பிக்கப் அப்படின்ட்டு. ஸோ கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நாங்கள் இன்னும் வாட்டர் ஃபால் உள்ள பிளேஸுக்கு போகல, பயங்கர வெயில் அடிக்குது. இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து லஞ்ச் எடுத்துகிட்டு வந்தோம். எடுத்துகிட்டு வந்து லஞ்ச் இது தான் வந்து ரஹ்மத் ரெஸ்டாரண்ட் எடுத்துகிட்டு வந்தோம், மக்கால் உள்ளது. ஸோ நாலு பேருக்கு நாலு பிரியாணி எடுத்து வந்துக்கிறோம். ரைட், இவர் தான் எங்களோட Zubair bhai, captain captain of the ship.
A hi
Okay, எங்களோட ட்ரிப் பிளானர் இவர் தான், சுஜா.
Hi, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓகே, ஸோ எங்களோட அட்வைசர் இவர் தான், ட்ரிப் அட்வைசர். இவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ஹைக்கிங் அப்படியெல்லாம் போயிட்டு. ஸோ நாங்கள் நாலு பேர் தான் வந்து இந்த சின்ன ஒரு ட்ரிப், ஓகே, ஒன் டே ட்ரிப்பில் வந்து நாங்கள் இந்த ஜாயின் ஆகிக்கிறோம். பாருங்கள் இந்த ஸ்பாட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு ஷெட்டோவில் வந்து வண்டியை பார்க் பண்ணிவிட்டு, பயங்கர வெயில், நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இல்லை, பயங்கர வெயில். ஸோ வண்டி இங்கே நாங்கள் பார்க் பண்ணிவிட்டு இங்கே வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் முன்னாடி இந்த ஸ்பாட்டுக்கு போகிறோம். பார்க்கலாம் வந்து இங்கே தண்ணி இருக்கா அப்படின்ட்டு. ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்திருக்கிறது Saudi Arabia மக்காவில் உள்ள ஒரு ஹிடன் ஸ்பாட். இந்த ஸ்பாட் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இங்கே ஒரு சின்ன ஒரு வாட்டர் ஃபால் இருக்குது. வாட்டர் ஃபால்னால் வந்து ஸ்ரீலங்காவில் இந்தியாவிலலாம் இருக்கிற மாதிரி பெரிய வாட்டர் ஃபால் இல்லை. பட் அட்லீஸ்ட் இந்த மாதிரியான ஒரு ட்ரை ஜோனில் வந்து ஒரு சின்ன ஒரு வாட்டர் ஸ்பாட் இருந்தாலும் வந்து அது கொஞ்சம் அட்வென்ச்சராக இருக்கும். ஓகேவா? யூஸ்ஃபுல்லாக வந்து இந்த பிளேஸில் வந்து நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குமா. இன்றைக்கி ஈத் ஹாலிடே அப்படின்றதுனால நாங்கள் எதிர்பார்த்தோம் நிறைய வெஹிக்கிள் இருக்கும் அப்படின்ட்டு. வெஹிக்கிள்ஸை காணோம். ரெண்டே ரெண்டு வெஹிக்கிள் தான் வந்திருக்காங்க சவுதிஸ் மட்டும். ஒருவேளை தண்ணி இருந்தால் நான் வந்து இங்கே நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்திருக்கும். ஓகே, பார்க்கலாம். இப்போ நாங்கள் அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்ததில் இந்த ஸ்பாட்டில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டே போவோம் அப்படின்ட்டு இப்போ நடந்து வாரோம் வெஹிக்கிள் அங்கே பார்க் பண்ணிட்டு. ஆக்சுவலாக வந்து இது ரெய்னி சீசனில் இங்கே பெரிய ஒரு வாட்டர் ஃபால் ஃபார்ம் ஆகும். அது அப்படியே இது மூலமாக ட்ராவல் பண்ணி அப்படி தூரமாக வந்து போகும். அஸ்ஸலாமு அலைக்கும். சவுதிஸ் வந்து அங்கே உட்காந்துக்கிறாங்க. வந்து அவங்க ஃபுல் ப்ரிப்பரேஷனோட வந்திருக்காங்க. في مويه إن شاء الله؟ في وين بالضبط؟ لازم يطلع فوق بعيد ولا قريب؟ لازم يطلع فوق ولا هنا تحت؟ آه okay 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 شكرا حبيبي. زبير bhai our bags are there.
हाँ हाँ, he's bringing a car.
Ah okay. So அவங்க சொல்கிறாங்க எக்ஸாக்டாக இந்த மரம் இருக்குது, இந்த இடத்துல வந்து ஓரளவு வந்து தண்ணி இருக்குது அப்படின்றாங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஸோ கைஸ், நாங்கள் ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். ஓகே, இதுதான் வந்து ஸ்பாட். நாங்கள் ட்ராவல் பண்ணி வந்த சஃபாரி வண்டி இதுதான். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த ஸ்பாட் வந்து வின்டரில் அதுவும் ரெய்னி சீசனில் வந்து ரொம்ப ஒரு அட்வென்ச்சரான ஒரு பிளேஸாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கம்ப்ளீட்டாக ட்ரையாக இருக்குது. இங்கே எல்லாம் வந்து தண்ணி ஓடின இடங்கள் தான். ஸோ இதுதான் வந்து இப்போ நாங்கள் ஏறி போக வேண்டிய பாத்து. ரொம்ப ரிஸ்கியான ஒரு இடம். ஓகே, நான் போட்டு வந்த ஷூ எல்லாம் வந்து வண்டியில் கலட்டி வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா இது சம்மர் சீசன், சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வின்டரில் இருந்தால் நல்லா கூலாக இருக்கும். பயங்கர வெயில். இப்போ இந்த ஸ்பாட்டில் வந்து ஆமாம் இந்த ஸ்பாட்டில் வந்து ஒரு ஷெடோ இருக்குது பாருங்கள். அங்கே தூரத்தில் என்ன வெயில் அடிக்குதுன்ட்டு. இங்கே கொஞ்சம் நிழலாக இருக்குது, அதனால ஓகே.
இங்கெல்லாம் தண்ணி இருந்தால் நல்லா இருந்திருக்கும், தண்ணி இல்லை. மேலே போய் பார்க்கலாம் வந்து எங்களுக்கு என்ன ரிசல்ட்ஸ் கிடைக்க போகுது அப்படின்ட்டு. மேலே தண்ணி இருக்கா இல்லை டிசப்பாயின்ட்மெண்ட்டாக இருக்கா என்னன்னு தெரியாது, போய் தான் பார்க்கணும். பாருங்கள், இந்த கல்ச்சர் வந்து எல்லா ஊர்லேயும் இருக்குது. எங்கள் ஊர்லேயும் இப்படி தான், எல்லா டூரிஸ்ட் ஸ்பாட்லையும் அவங்க பேரை வந்து மார்க் பண்ணிட்டு போகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்லிப்பரியாக இருக்குன்ட்டு இந்த இடம். இதில் எப்படி தவண்டு தான் போக வேண்டி வரும் போல். ஓ my God,
Very slippery.
யா
Suja!
பயங்கர ஸ்லிப்பரியாக இருக்குது இந்த இடம். Zubair bhai, Zubair, Zubair bhai is giving maximum try to climb on this. Take care.
Very tough here.
Yeah. You know, toughest route will bring you to the beautiful destination. Yallah. Come on, Zubair bhai. Take your slippers also. இங்கே வந்ததில் இங்கே இந்த மாதிரியான ஒரு இடத்துல கொஞ்சம் ஒரு அளவு தண்ணி இருக்குது. ஸோ இதான் evident.
Even means you hear water coming, huh?
Yeah, this is the evident. இப்போ எங்களோட வந்ததில் ஒருத்தர் மட்டும், நாங்கள் எல்லாரும் சொன்னால் வந்து ஒரு வேளை தண்ணி இல்லைன்னா வந்து டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல, நாங்கள் ரிட்டர்ன் போவோம் அப்படின்ட்டு. ஆனால் இல்லை, ஒருத்தர் அட்டம் பிடிச்சிட்டு நிற்கிறோம், எப்படியாவது பார்த்துட்டே போகணும், தண்ணியில் கால் நனைக்கணும் அப்படின்ட்டு. வந்தவங்க ரெண்டு பேரையும் காணோம். Suja, Zubair bhai, careful this area.
Ah.
Half an hour time தந்தீங்க எங்களுக்கு. இப்போ நாங்கள் எங்களுக்கு ஷுவர் இல்லைன்றதுனால வந்து நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கேட்டோம். போய் பார்க்குறோம்.
पानी थोड़ा थोड़ा अंदर से लीक हो रहा है, बस उतना थोड़ा थोड़ा पानी।
எங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் ஓடி வந்தான் பாருங்கள்.
No, very good because very puncture. You know, in Hindi film.
Actually இந்த ஸ்பாட் எப்படின்னு பாருங்கள், செம்ம அட்வென்ச்சரான ஒரு ஸ்பாட். இந்த ஸ்டோன் எல்லாமே வந்து இந்த ராக் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள், ஒன்றுக்கு மேலே ஒன்று அடிக்கிற மாதிரி. இப்போ எங்கள் ஊர்லலாம் வந்து இந்த மாதிரியான மலைகள் வந்து பார்க்குறது வெரி வெரி ரேர். ஏன்னா ம மர மண் இருக்கும், அதுக்கு மேலே மரங்கள் இருக்கும். இங்கே கல், அதோட இப்போ நாங்கள் வந்து மலையை தோண்டினோம்னா எப்படி இருக்கும், வெட்டினோம்னா அந்த மாதிரி ஒரு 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 கல்லுக்கு மேலே ஒரு ஒரு கல் அடுக்கி வச்ச மாதிரி அப்படி ஒரு செட்டப் அழகாக இருக்குது. இதுதான் வந்து ஆக்சுவலாக ஒரு மவுண்டனோட இன்னர் ஸ்ட்ரக்சர் வந்து இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ஸ்பாட்டில் நீங்கள் ஒரு ரெய்னி சீசனில் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வந்து இங்கே எல்லாம் தண்ணி இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்தவங்க கிட்ட வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது. நான் முடியும்னா வந்து இதோட அட்டாச் பண்ணி விட்றேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இது இந்த ஸ்பாட்டில் வந்து உங்களுக்கு டென்ட் அடித்து ஒரு கேம்ப் கேம்ப் அடித்து ஆ கேம்ப் அடித்து உங்களுக்கு நிற்கலாம். இங்கே பயங்கரமாக வழுக்குது. நான் வேறு ஷூவை கலட்டிட்டு ஸ்லிப்பரோடு வந்தேங்க. போவோம் வந்ததுக்கு இந்த இடங்களெல்லாம் வந்து நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். மக்கள் இருக்கிறவங்க நீங்கள் வரீங்கன்னு சொன்னால் வந்து இந்த ஸ்பாட்டை சூஸ் பண்ணுங்கள், வேறு லெவல். அங்கே ஆல்ரெடி ஃபயர் போட்ட பிளேஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த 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 இடத்துல இங்கே நின்றுருக்காங்க வந்து யாரோ முன்னாடி. இங்கே பாருங்கள், குகை மாதிரி ஒரு இடம் இருக்குங்க. ஓ இங்கே நல்லாயிருக்கும். ஆ ஓகே, வினாடி தானே வாங்க. என்னங்க இப்போது இவங்க ஆல்ரெடி வந்து பார்த்தாங்க, இங்கே தண்ணி இல்லை அப்படின்றதுனால என்னை கூப்பிட்றாங்க போகிறதுக்கு. பட் இவ்வளோ தூரம் வந்து வீடியோவை கம்ப்ளீட் பண்ணலைன்னா நீங்களும் டிசப்பாயிண்ட் ஆகிடுவீங்க. ஓ my God, இதுக்கு மேலே எப்படி ஏறுறது? எங்கேயும் ஒரு துளி தண்ணி கூட பார்க்குறதுக்கு இல்லைங்க, ஒரு சொட்டும் கிடையாது. பாருங்கள் எப்படி ட்ரையாக இருக்குன்ட்டு. இவ்வளோதான், இதுக்கு மேலே ரிஸ்க் எடுக்க வேணாம். அங்கேயும் தண்ணி இல்லை. ஸோ இதுதான் மக்காவோட வாட்டர் ஃபால் உள்ள இடம்.
ஸோ கைஸ், இதுதான் வந்து மக்காவோட நான் சொன்ன இந்த ஹிடன் ஸ்பாட். ஒரு சூப்பரான ஒரு வாட்டர் ஃபால் உள்ள ஒரு இடம். நாங்கள் வந்தது வந்து wrong period, wrong time. So இங்கே தண்ணி இல்லை இன்றைக்கி. Okay, no problem. இது வந்து ஒரு அட்வென்ச்சரஸாக தான் இருக்குது. இந்த இந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் எப்படி வரணும், அதோட ரூட்டெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள், மேலே வரைக்கும் ஏறி போகலாம், அழகாக இருக்கும். வின்டர் சீசனில், அடுத்தும் ரெய்னி சீசனில் வந்து ரொம்ப ஒரு ரிஸ்கியான ஒரு இடம் தான் இந்த இடம். ஏன்னா இப்போ ட்ரையாக இருக்கும்போது தான் வந்து வழுக்குது, இந்த கல்லில் ஏற முடியாது. ஸோ நல்ல க்ரிப்பில் ஷூ போட்டு வரணும். அடுத்து நீங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்து வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான ஃப்ளாட் ஸ்டோன் இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பட் நீங்கள் ஃபேமிலி கிட்ஸோடு வந்தீங்கன்னு சொன்னால் வந்து வெரி வெரி ரிஸ்கியான இடம். இங்கெல்லாம் ஏறாதீங்க, ஏன்னா நெட்வொர்க் கூட இல்லைங்க. ஏதாவது இன்சிடென்ட்ஸ்னு சொன்னால் வந்து நீங்கள் கால் பண்ண வரதுக்கும் கால் பண்ணுறதுக்கும் கூட முடியாது. ஸோ ஓகே, இப்படியே போனோம்னா வந்து அங்கே ஒரு மஸ்ரா, அதாவது ஒரு ஃபார்ம் இருக்குது. அரபிக்கில் மஸ்ரான்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த ஃபார்முக்கு நான் உங்களுக்கு கூப்பிட்டு போகிறேன். பார்க்கலாம் வந்து அந்த ஃபார்மில் என்னென்ன இருக்குது. அங்கே ஒரு கிணறு இருக்குது, அங்கே ஒரு கிரவுண்ட் வாட்டர் எடுக்கிறாங்க கிணறுல, அதெல்லாம் வந்து பார்க்கலாம். இப்போ வந்த ரோடை மறந்துட்டேங்க, வேறு லெவல் பாருங்கள். இங்கே ஒரு சின்ன ஒரு செடி இருக்குது, அதில் இன்னும் அழகான பூ பூத்துருக்கு பாருங்கள். டெசர்ட்டில் வந்து எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இருக்குது. ஓகே, ஒரு ரூட்டை கண்டுபிடிச்சிட்டேன். இதுதான் ரூட். இது ஒரு ட்ரைட் வாட்டர் ஃபால், ட்ரைட். இந்த ஸ்டோன் தான் நான் சொன்னேன் பாருங்கள்.
Yes, coming.
At least we'll go to Majra. Majra even more exciting.
Yes. So இவங்க என்ன கூப்பிட்டு வைக்கிறாங்க வந்து மஸ்ரா போகிறதுக்கு. மஸ்ரா
தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்குன்னு பாருங்க.
தண்ணி கிளியர் ஆகிருக்கா? தண்ணிக்கா ஃபஸ்ட்டில் அப்பா இவர் தான் வந்து தண்ணியை பார்க்கணுமா பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு வந்தவர். இந்த இவர் தான். தண்ணி பார்த்தீங்களா சுஜா? தண்ணி பார்த்தீங்களா?
நாங்கள் வீட்டில் மாதிரி பாருங்க, எவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்குது பாருங்க. இன்னைக்கு
பாருங்கள், எங்களோட ஆடியன்ஸுக்கு நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோ கிறிஸ்டல் கிளியர் பாருங்கள். வாட்டர் ஃபால்
பாருங்க, தண்ணியை பாருங்க எப்படி இது மாதிரி பா- பாப்பீங்களா நீங்கள்? சவுதி அரேபியா கண்டிப்பீங்களா நீங்கள்?
இதை தான் வந்து இப்படி காட்டுறாங்க வந்து இங்கே இங்கே வாரவங்க இப்படி தான் காட்டுறாங்க எல்லோரும்.
வந்து தண்ணி எல்லாம் எப்படி இருக்குது? கிறிஸ்டல் கிளியராக இருக்குது.
கிறிஸ்டல் கொஞ்சம் எடுத்து குடிங்களேன், கிறிஸ்டல் கிளியர் வாட்டர். நாங்கள் சுஜாவுக்கு எப்படியாவது தண்ணி இன்றைக்கி காட்டணும் அப்படின்ட்டு கூட்டு வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு.
தண்ணி பார்த்தா
கால் கழுவ இல்லையா தண்ணியில்? பாருங்க, அப்படி சர்றன்னு வலிக்கிட்டு போங்க. இதில் தவண்டு தான் போகணும். ஆமாம், பிஸ்மில்லா.
தண்ணி வந்து இப்படி இனிக்கால வந்து அவனுக்கு எங்கேயோ புழுகுறாங்க. தண்ணி எங்கே போகிறது?
இதில் வலிக்கிட்டு தான் போகணும். சொர்ற பிஸ்மில்லா. கூஸ் பம்பாக இருந்துச்சு, அப்படியே வலிக்கிட்டு வந்த மாதிரி. ஓகே, இதுதான் இந்த வாட்டர் ஃபாலோட எண்ட். பாருங்க, நாங்கள் ஜூம் பண்ணி காட்டுறோம், சினிமேட்டிக்கில் காட்டுவோம்.
தண்ணி அப்படி இங்கே வர வந்து இங்கே தான் வந்து
நாங்கள் சினிமேட்டிக் வீடியோவில் காட்டுவோம்.
Lizard, lizard also. Take lizard photo also.
In Abaha I found blue one.
இதில் வந்து டெசர்ட்டில் வாழ்கிறது இதெல்லாம் வந்து கொஞ்சம் டேஞ்சராக இருக்கும். இங்கே என்ன இது ஹெலிபேட் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. இது என்னது?
எலி வந்து நிற்கிறது இல்லை.
ஓகே, இப்போ நாங்கள் இங்கேருந்து போயிட்டு மஸ்ரா காட்ட போகிறோம் நாங்கள் உங்களுக்கு.
Hey, hey, Imran bhai! Imran hi! Going to Majra!
Dubai பாய் தான் வந்து செம்மையாக வந்து வைபிங் பண்ணாரு. நான் வரும்போது அவர் வந்து முன்னாடி உட்கார வச்சுட்டு வந்தார். காற்று இதோட வந்து செம்மையாக இருக்குது. இந்த லொக்கேஷனை பார்க்க நல்லா தான் இருக்குது, அழகாக இருக்குது பாருங்க.
இங்கே ஃபார்ம் இருக்குது. இந்த ஃபார்மில் பாருங்கள், அந்த நாங்கள் வர வழியில் பார்த்தோம்னா வந்து பெப்போ பப்பாயா வந்து நிறைய நட்டுருந்தாங்க. இது வந்து கெமல். இந்த கெமலோட கால் வந்து நொண்டுது பாருங்கள். அது இன்ஜர்ட் ஆயிடுச்சு போல், ஏதாவது பட்டு. இங்கே குட்டிகளெல்லாம் நிறைய இருக்குது பாருங்கள். குட்டிகளெல்லாம் நிறைய இருக்குது இதில். இங்கே ஒரு நீரோட்டம் வந்து இருக்குது. அதை வச்சு தான் வந்து இங்கே ஃபார்மிங் பண்ணுறாங்க. அடுத்து வந்து இந்த ஒட்டகம் வளர்க்குறாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து இங்கே ஏதோ ஒரு வாட்டர் சோர்ஸ் வந்து இருக்குது. மேலே பாருங்கள், மேலே அந்த பெரிய டேங்கெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்க சொன்னால் வந்து வாதி ஹரார். நீங்கள் அப்பாடா ஒரு மாதிரி ஃபார்ம் கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். இங்கே வந்து வாரத இந்த ஜேர்னி வந்து ரொம்ப கஷ்டம். இந்த வண்டி இந்த மாதிரி ஒரு வண்டி. இங்கே ஒரு கிணறு இருக்குது, அதுக்கு வந்து மோட்டர் போட்டு தண்ணி எடுக்கிறாங்க. சரியா வந்ததோட பாருங்கள், அங்கே தொங்குறாங்க எங்கேருந்து எங்கள் ஆட்கள். இந்த மோட்டரோட செட்டப்பே வந்து வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கிரவுண்ட் வாட்டர் இதுலேருந்து எடுக்கிறாங்க. ஆ ஓ அவ்வளோ டீப்பா? மாஷா அல்லாஹ். அம்மா இவ்வளோ டீப்பா? இவ்வளோ அம்மா இவ்வளோ இவ்வளோ டீப்பாக வந்து இந்த ஒரு கிணறு தோண்டியிருக்காங்க. அப்போ கிரவுண்ட் வாட்டர் இங்கே நிறைய இருக்குது பாருங்கள். இதோட பெல்ட்டை சைஸ் அப்படின்ட்டு, மோட்டரோட சைஸ் அப்படின்ட்டு பாருங்கள். இந்த ஃபார்முக்கு தேவையான தண்ணி இதுலேருந்து தான் போகுது. ஆனால் கிரவுண்ட் வாட்டர் கிரவுண்ட் வாட்டர்னால் இங்கே வாட்டர் சோர்ஸ் வந்து நிறைய இருக்குது.